ஆடி 18ஆம் பெருக்கான இந்த நல்ல நாளில் ஸ்ரீலாஸ்ரீ வாத்தியார் வேங்கட்ராம சித்தர் அவர்களின் ஆசீர்வாதத்திலும் 64,000 கோடி நதி தேவதா மூர்த்திகளை வணங்கி பிதூர்களுக்கும் காருண்யத்திற்குமான தர்ப்பணத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவோம்.
அதாவது முதல்ல நீங்க விடுறீங்க. இந்த விடக்கூடிய பாக்கியத்தை உங்க பித்திருக்கள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. தம்பி வெங்கடபூபதி தான் இந்த கோரிக்கையை ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு வந்தாரு.
சிவாய.
அதனால நீங்க எல்லாம் அந்த பித்திருக்களை நினைச்சு வேண்டி கும்பிடக்கூடிய ஒரு பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஆடி 18 அன்னைக்கு கிடைச்சிருக்கு விஸ்வாவசு வருஷத்துல. இனிமே தம்பி வந்து தொடர்ச்சியா இங்க வந்து எப்பப்ப அது செய்ய வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் செய்வாரு. நீங்க எல்லாருமே செய்யுங்க. ஆண் பெண் அனைவருமே தன்னுடைய பெற்றோர்களுக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டவங்க. நாம சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் மகா கணபதியின் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ சத்குருவின் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ காலயோக சோடச கணபதிகளின் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ தும்பிராஜ் கணபதியின் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ தூமகேது கணபதியின் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ வரசித்தி விநாயகரின் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாரத நாராயணாய நம. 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 ஓம் நமோ நாரத நாராயணாய. ஓம் ஸ்ரீ சர்வசுபமங்களாய நம.
சத்யங்க வாமா.
அதாவது இந்த சங்கல்பம் பண்ற போது 14 லோகங்களையும் இந்த பரவெளியையும் இந்த அண்ட சராச்சரங்களையும் அனைத்து சகலகோடி லோகங்களையும் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் கடவுளுக்கும் கடவுளின் பதிபத்தினிக்கும் அனைத்து சகலகோடி தெய்வங்களுக்கும் அனைத்து சகலகோடி தேவதாமூர்த்திகளின் பதிபத்தினிகளுக்கும் அனைத்து சகலகோடி புண்ணிய சக்திகளுக்கும் அனைத்து சகலகோடி புண்ணிய சக்திகளின் பதிபத்தினிகளுக்கும் ஓம் ஸ்ரீ லோபாமாதா சமேத ஓம் ஸ்ரீ அகஸ்தியர் மகர்ஷிக்கும் ஓம் சில ஸ்ரீ சதாதவ சித்தருக்கும் ஓம் சில ஸ்ரீ அசிக சித்தருக்கும் ஓம் சில ஸ்ரீ ஆங்கிரச மகர்ஷிக்கும், ஓம் சில ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தருக்கும், ஓம் சில ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ அருணகிரிநாத சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ துர்வாச மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ கௌதம மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அடிமுடி ரோமரிஷி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கருடக்கொடி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ பராசுர மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ பதிவத்தினி சமேத சுதீஷ்ண மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அஸ்திக சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ ஆங்கிருஷ்ண மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அமாவாசை சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ ஆபத்து சகாய மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ ஜந்து மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ ஜம்பூ மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ காலபைரவ சித்தர்களுக்கும், ஓம் ஸ்ரீ காக்கை பழனி சித்தர்களுக்கும், ஓம் ஸ்ரீ தொட்டில் கூட்டுசாமி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ வண்ணப்ப மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ சித்தம்பூ மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ பால மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ சிவகோசர ரிஷிகள் அனைவர்களுக்கும், ஓம் ஸ்ரீ விஸ்வகோசர ரிஷிகள் அனைவர்களுக்கும், 3000 சித்தர்களுக்கும், ரிஷிகளுக்கும், ஞானிகளுக்கும், யோகிகளுக்கும், தவசிகளுக்கும், முனிவர்களுக்கும், முமூச்சுக்களுக்கும், அவர்களதம் பதிவத்தினைகளுக்கும், ஓம் ஸ்ரீ நவநாத சித்தர்களுக்கும், ஓம் ஸ்ரீ நவநாத சித்தர்களின் பதிவத்தினைகளுக்கும், ஓம் கால மகாராஜாவுக்கும், ஓம் ஸ்ரீ ஆயு தேவிக்கும், ஓம் ஸ்ரீ பதஞ்சலி மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ வியாக்கிரபாத மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ எச்சல் பொருத்தி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கேட்பசாமி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ முத்துவருநாத சித்தர் வாத்தியார் ஐயாவுக்கும், ஓம் தயானந்த சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ சுந்தரானந்த சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ வல்லப சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ முக்குருணி விநாயகருக்கும், ஓம் ஸ்ரீ சட்டைமுனி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ சோமப்பா சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ வெள்ளையப்பா சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ குட்டையப்பா சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ பரதேசி விநாயகருக்கும், ஓம் ஸ்ரீ கத்திரிக்காய் சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ மடப்புரம் காளியம்மனுக்கும், ஓம் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத புஷ்பவனேஸ்வரருக்கும், ஓம் ஸ்ரீ பூமாரி செல்வமுத்து மாரியம்மனுக்கும், ஓம் ஸ்ரீ இரட்டை வாகன பைரவேஸ்வரருக்கும், ஓம் ஸ்ரீ மகா கால பைரவேஸ்வரருக்கும், ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசாமிக்கும், ஓம் ஸ்ரீ மாயா பாண்டீஸ்வர முனீஸ்வரருக்கும், ஓம் ஸ்ரீ ஓம் நற்பவி நற்பவி நற்பவிக்கும், ஓம் ஸ்ரீ சனோலோக சித்தர் பெருமக்களுக்கும், ஓம் ஸ்ரீ ஜெயசுராஸ் மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அங்கவ மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ பல்குனி ருத்ர சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கயாசுர மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ ஆனி மாண்டவியர் மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அத்திரி மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ குண்டலினி மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அகிர்புதன்ய மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ சாரமா மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ அஸ்திக சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கார்கிணி தேவிக்கும், ஓம் ஸ்ரீ சம்பர்த்தன மகரிஷிக்கும், ஓம் ஸ்ரீ கோரைக்கால் சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கோட்டைக்கால் சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ வடுகச் சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ வாணிபலா நவநாத சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ பானபான நவநாத சித்தர்களுக்கும், ஓம் ஸ்ரீ பானகித்திர நவநாத சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ பானநித்திர நவநாத சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ விதர்ப்பகால நவநாத சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கோரக்கர் சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ ஆணி சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ கொங்கண சித்தருக்கும், ஓம் ஸ்ரீ வாபர மகர்ஷி.
கையை மறைச்சிக்க. நாளைக்கு சுற்றிட்டு நல்லா ஃபேஸ் தெரியுது.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ராக்னி பிரசோதயாத். ஓம் தேவகடன் ரிஷிகடன் பித்ருகடன் நிவர்த்தியாய வித்மகே நிர்மல சித்த பிரவாகாய தீமகி நாராயண பாத சேவகாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். ஓம் ஓம். ஆடி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நவமி திதி 9.18 9.44 ஏ, விசாக நட்சத்திரம் 1.29 6.36 ஏ, சுப் 1.01 5.54, கௌலக கரணம் 9.18 12.38, மரணயோகம் 60 நாளிகை, நேத்திரம் 1, ஜீவன் அறை தென்கிழக்கு மேற்கு, ஆகா 23 22 தச தச 18ஆம் ஆடி 18ஆம் பெருக்க நாளாகிய இத்திருநாளில் நாங்கள் அனைவரும் ஸ்ரீ பதிபத்தினி சமேத கைலாசநாதரின் வளாகத்தில் அமைந்துள்ள ராம்ஜி டிரஸ்டின் தம்பி வெங்கடபூபதியினுடைய அறக்கட்டளையில் நாங்கள் அனைவரும் சற்சங்கமாக ஓம் ஸ்ரீ குளத்துறை மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ சித்தம்பூ மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ பால மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ காருண்ய தர்ப்பணமாக ஓம் ஸ்ரீ சிவகோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும், ஓம் ஸ்ரீ விஷ்ணு கோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும், ஓம் ஸ்ரீ கனகராணி அக்காவுக்கும் ஸ்ரீரங்கக்காவுக்கும் ஓமணி தாய்க்கும் ஜெயமணி தாய்க்கும் புனிதவதி தாய்க்கும் புனிதவல்லி தாய்க்கும் மாரீஸ்வரி தாய்க்கும் சாந்தவதி தாய்க்கும் ஜெயவல்லி தாய்க்கும் ஜெயமணி தாய்க்கும் சிவமதி தாய்க்கும் சிவசக்தி தாய்க்கும் கல்யாணி தாய்க்கும் அரவிந்த சாமிக்கும் சோமானந்த மகர்ஷிக்கும் குருமகராஜுக்கும் சுந்தர முதலாளிக்கும் பிச்சப்பன் செட்டியாருக்கும் டி.கே. ரவிஜனுக்கும் எம்ஜி ராஜனுக்கும் ஜெயராஜுக்கும் முத்துப்பிள்ளைக்கும் ஜீயபுரம் ரவிக்கும் அழகர் சாமிக்கும் டாக்டர் சந்தான கிருஷ்ணனுக்கும் ஐயா உடையப்ப செட்டியாருக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் ரமேஷ்க்கும் ஷர்மாவுக்கும் ரங்கசாமிக்கும் ராஜகோபாலுக்கும் பத்மாவதிக்கும் துரைப்பாண்டியனுக்கும் தியாகராஜனுக்கும் ராமநாதனுக்கும் குருவம்மாளுக்கும் முரளி வெங்கடசாமிக்கும் பகவதி தேவிக்கும் கோப்புவிற்கும் இப்பூவுலகிலும் ஈரேழு 14 லோகங்களிலும் இந்த பரவெளியிலும் தண்ட சராச்சரங்களிலும் அனைத்து சகலகோடி லோகங்களிலும் மனிதர்களாலும் மற்ற ஜீவராசிகளாலும் விபத்துக்களினாலும் பஞ்சபூதங்களினாலும் உயிர் நீத்த மனித குல ஆத்மாக்களுக்கும் விருட்ச ஆத்மாக்களுக்கும் தாவர ஆத்மாக்களுக்கும் அனைத்து சகலகோடி ஜீவராசிகளின் ஆத்மாக்களுக்கும் நாங்கள் இதுவரை உண்ட உணவிற்கும் இன்று தாயார் தகப்பனார் வழி பெண் வர்க்கத்தில் அடியனின் மனைவி மகேஸ்வரிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அடியனின் மனைவி மகேஸ்வரிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அடியனின் மனைவி மகேஸ்வரிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அடியனின் தாயார் பாக்கியரத்னம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அடியனின் தாயார் பாக்கியரத்னம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அடியனின் தாயார் பாக்கியரத்னம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அப்பத்தா செல்லம்மாள் என்ற மகமாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அப்பத்தா செல்லம்மாள் என்ற மகமாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய்யுணர்ந்த மெய்நீத்தார் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் அப்பத்தா செல்லம்மாள் என்ற மகமாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
திரும்புங்க, ஃபாஸ்ட்டாக திரும்பக்கூடாது, சரியா?
ஓம் ஸ்ரீ குலத்துறை மகர்ஷி கோத்திரம் தகப்பனார் வழி வெண்பட்சத்தில் விட்டு போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் மனம் குளிர வார்த்தைகள் நீ ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
இப்படி இருந்துட்டு அப்படியே சரியா? அப்படியே இங்கே லாங் ஷாட்டில் அப்படியே திரும்பி வரணும்.
ஓம் ஸ்ரீ குலத்துறை மகிழ்ச்சி கோத்திரம் தகப்பனார் வழி ஆண் பெண் வர்க்கத்தில் விட்டுப்போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவருக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ குலத்துடை மகிழ்ச்சி கோத்திரம் தகப்பனார் வழி பெண் வர்க்கத்தில் விட்டு போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவருக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. இப்ப தகப்பனார் வர்க்கத்துக்கு பூர்த்தி பண்ணிட்டோம். அடுத்து வந்து தாயார் வர்க்கம், அதுக்குரிய கோத்திரத்தை சொல்லி. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாயார் வழி ஆண் வர்க்கத்தில் தாத்தா பொன்னுச்சாமி மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாத்தா பொன்னுச்சாமிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாத்தா பொன்னுச்சாமிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் முப்பாட்டனார் சின்னச்சாமிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் முப்பாட்டனார் சின்னச்சாமிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் முப்பாட்டனார் சின்னச்சாமிக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
முன்னாடி போயிடு, அப்புறம் பின்னாடி வந்து விளங்கும் ஜோதி மெய்யுணர்ந்த மனம் மனம் மனம்
ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் கொள்ளுப்பாட்டனார் கழுவனுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் கொள்ளுப்பாட்டனார் கழுவலுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் கொள்ளுப்பாட்டனார் கழுவலுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாயார் வழி ஆண் வர்க்கத்தில் விட்டுப்போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாயார் வழி ஆண் வர்க்கத்தில் விட்டுப்போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாயார் வழி ஆண் வர்க்கத்தில் விட்டுப்போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் தாயார் வழி பெண் வர்க்கத்தில் அமத்தா பொன்னுத்தாயம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் அமத்தா பொன்னுத்தாயம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் அமத்தா பொன்னுத்தாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷி கோத்திரம் முப்பாட்டி ஓந்தாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் முப்பாட்டி ஓந்தாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தையில் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் முப்பாட்டி ஓந்தாய் அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தையில் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் பொல்லுப்பாட்டி லட்சுமி அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் பொல்லுப்பாட்டி லட்சுமி அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் பொல்லுப்பாட்டி லட்சுமி அம்மாளுக்கு மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் தாயார் வழி வெண்வர்க்கத்தில் விட்டுப்போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகரிஷி கோத்திரம் தாயார் வழி வெண்வர்க்கத்தில் விட்டுப்போன பித்ரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. இப்ப அடுத்து வந்து தாயார் வர்க்கத்துக்கு முடிச்சிட்டோம். அடுத்து காருண்ய தர்ப்பணம். இந்த காருண்ய தர்ப்பணத்துல நீங்க யாராருக்கெல்லாம் கொடுக்க விருப்பப்படுறீங்களோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க தர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சித்தம்பூ மகரிஷி கோத்திரம் அடியனின் மாமனார் பூஞ்சோலைக்கும் மாமியார் சுப்பம்மாளுக்கும் ஸ்ரீ சித்தம்பு மகரிஷி கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ சிவகோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ விஷ்ணு கோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ கனகராணி அக்காவுக்கும் ஸ்ரீரங்க அக்காவுக்கும் ஓமணி தாக்கியும் ஜெயமணி தாக்கியும் புனிதவதி தாக்கியும் புனிதவல்லி தாக்கியும் மாரீஸ்வரி தாக்கியும் சாந்தவதி தாக்கியும் ஜெயவல்லி தாக்கியும் ஜெயமணி தாக்கியும் சிவமதி தாக்கியும் சிவசக்தி தாய்க்கும் கல்யாணி தாய்க்கும் அரவிந்த சாமிக்கும் சோமானந்த மகர்ஷிக்கும் குருமகராஜுக்கும் சுந்தர முதலாளிக்கும் பிச்சப்பன் செட்டியாருக்கும் டி.கே. விஜயனுக்கும் எம்ஜி ராஜனுக்கும் ஜெயராஜுக்கும் முத்துப்பிள்ளைக்கும் முத்துப்பிள்ளைக்கும் ஜீவரம் ரவிக்கும் அழகர் சாமிக்கும் டாக்டர் சந்தான கிருஷ்ணனுக்கும் ஐயா உடையப்ப செட்டியாருக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் ரமேஷுக்கும் பொம்மனுக்கும் நாச்சியப்பனுக்கும் மாரியப்பனுக்கும் சிவகுமாருக்கும் ஜோதி செல்வராணிக்கும் சர்மாவுக்கும் ரங்கசாமிக்கும் ராஜகோபாலுக்கும் பத்மாவதிக்கும் துரைப்பாண்டியனுக்கும் தியாகராஜனுக்கும் ராமநாதனுக்கும் குருவம்மாளுக்கும் முரளி வெங்கடசாமிக்கும் பகவதி தேவிக்கும் கோப்பிவிற்கும் இப்பூவுலகிலும் 7 14 லோகங்களிலும் இந்த பரவெளியிலும் தண்ட சராச்சரங்களிலும் அனைத்து சகலகோடி லோகங்களிலும் மனிதர்களாலும் மற்ற ஜீவராசிகளாலும் விபத்துக்களினாலும் பஞ்சபூதங்களினாலும் உயிர் நீத்த மனித குலாத்மாக்களுக்கும் விருட்ச ஆத்மாக்களுக்கும் தாவர ஆத்மாக்களுக்கும் அனைத்து சகலகோடி ஜீவராசிகளின் ஆத்மாக்களுக்கும் நாங்கள் இதுவரை உண்ட உணவிற்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தை எண்ணீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. ஓம் ஸ்ரீ காருண்ய தர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சித்தம்பு மகர்ஷி கோத்திரம். அடியேன் மாமனார் பூஞ்சோலைக்கும் மாமியார் சுப்பம்மாளுக்கும் ஸ்ரீ சித்தம்பு மகரிஷி கோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ விஷ்ணு கோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ கனகராணி அக்காவுக்கும் ஸ்ரீரங்க அக்காவுக்கும் ஓமணி தாய்க்கும் ஜெயமணி தாய்க்கும் முனிதவதி தாய்க்கும் முனிதவல்லி தாய்க்கும் மாரீஸ்வரி தாய்க்கும் சாந்தவதி தாய்க்கும் ஜெயவல்லி தாய்க்கும் ஜெயமணி தாய்க்கும் சிவமதி தாய்க்கும் சிவசக்தி தாய்க்கும் கல்யாணி தாய்க்கும் அரவிந்த சாமிக்கும் சோமானந்த மகர்ஷிக்கும் குருமகராஜுக்கும் சுந்தர முதலாளிக்கும் பிச்சப்பன் செட்டியாருக்கும் டி.கே. விஜயனுக்கும் எம்ஜி ராஜனுக்கும் ஜெயராஜுக்கும் முத்துப்பிள்ளைக்கும் முத்துப்பிள்ளைக்கும் ஜீவரம் ரவிக்கும் அழகர் சாமிக்கும் டாக்டர் சந்தான கிருஷ்ணனுக்கும் ஐயா உடையப்பன் செட்டியாருக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் ரமேஷுக்கும் பொம்மனுக்கும் நாச்சியப்பனுக்கும் மாரியப்பனுக்கும் சிவகுமாருக்கும் ஜோதி செல்வராணிக்கும் சர்மாவுக்கும் ரங்கசாமிக்கும் ராஜகோபாலுக்கும் பத்மாவதிக்கும் துரைப்பாண்டியனுக்கும் தியாகராஜனுக்கும் ராமநாதனுக்கும் குருவம்மாளுக்கும் முரளி வெங்கடசாமிக்கும் பகவதி தேவிக்கும் கோப்புவிற்கும் இப்பூவுலகிலும் 7 14 லோகங்களிலும் இந்த பரவெளியிலும் தண்ட சராச்சரங்களிலும் அனைத்து சகலகோடி லோகங்களிலும் மனிதர்களாலும் மற்ற ஜீவராசிகளாலும் விபத்துக்களினாலும் பஞ்சபூதங்களினாலும் உயிர் நீத்த மனித குலாத்மாக்களுக்கும் விருட்ச ஆத்மாக்களுக்கும் தாவர ஆத்மாக்களுக்கும் அனைத்து சகலகோடி ஜீவராசிகளின் ஆத்மாக்களுக்கும் நாங்கள் இதுவரை உண்ட உணவிற்கும் மெய்யுள் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மெய்நீத்தார் மனம் குளிர வார்த்தைகள் நீ ஏற்று மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீர், மனம் குளிர்வீரே.
சராசரங்களிலும் ஜீவராசிகளாலும் முதலினாலும் மனித குலாத்மாக்களுக்கும் மக்களுக்கும் மக்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் உண்டவனவிற்கும்
ஓம் ஸ்ரீ காருண்ய தர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சித்தம்பூ மகரிஷி கோத்திரம் அரியணை மாமனார் பூஞ்சோலைக்கும் மாமியார் சுப்பம்மாளுக்கும் ஸ்ரீ சித்தம்பூ மகரிஷி கோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ விஷ்ணு கோத்திர கோத்திராதிபதி பித்திரு தேவதா மூர்த்திகள் அனைவர்களுக்கும் ஓம் ஸ்ரீ கனகராணி அக்காவுக்கும் ஸ்ரீரங்க அக்காவுக்கும் ஓமணி தாய்க்கும் ஜெயமணி தாய்க்கும் புனிதவதி தாய்க்கும் புனித. இப்ப காருண்ய தர்ப்பணம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்ப நாம இந்த அற்புதமான அந்த தர்ப்பணத்தை இங்கே விட்டதனுடைய அந்த பலன்களை அனைத்தையும் உங்களுடைய அவங்க அவங்களுடைய சர்க்குருநாதருக்கு அந்த புண்ணிய பலன்கள் அனைத்தையும் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. கையை இப்படி மேலே ஏந்தி விரல்கள்லாம் கீழ் நோக்கி தீர்த்தத்தை அந்த மாதிரி விட்டு நீங்க கொடுங்க. ஓம் ஸ்ரீ சத்குருநாதருக்கு சமர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சத்குருநாதருக்கு சமர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சத்குருநாதருக்கு சமர்ப்பணம். ஓம் ஸ்ரீ சிவார்ப்பணம் சிவார்ப்பணம் சிவார்ப்பணம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம்.
அப்படியே எந்திரிச்சுங்கண்ணே, ஆத்ம நமஸ்காரம் பண்ணிட்டு திரும்ப
முடிகிறவங்க எந்திரிச்சுக்கோங்க, பாக்கி உள்ளவங்க அப்படியே நமஸ்காரம் பண்ணி வேண்டி கும்பிடுங்க.
நீங்க அப்படியே உட்காந்து.
முன்னாடி போச்சு.
ஓம் ஸ்ரீ மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி.
ஓம் ஸ்ரீ ஜெயமார்த்தாண்ட லோக அனைத்து சகல கோடி பித்ரு தேவதா மூர்த்திகளே, ஓம் ஸ்ரீ யதிமண்டல ஓம் ஸ்ரீ வேதராஜ பித்ரு தேவதா மூர்த்திகளே, ஓம் ஸ்ரீ வசு ருத்ர ஆதித்ய பித்ருமண்டல அனைத்து சகலகோடி பித்ரு தேவதா மூர்த்திகளே, ஓம் ஸ்ரீ பிரிங்கிராஜ சித்தரே, ஓம் ஸ்ரீ அங்கவ மகர்ஷியே, ஓம் ஸ்ரீ பங்குனி ருத்ர சித்தரே, ஓம் ஸ்ரீ கயாசுரா மகர்ஷியே, ஓம் ஸ்ரீ சிவகோத்திர ரிஷிகள் அனைவருமே, ஓம் ஸ்ரீ விஷ்ணுகோத்திர ரிஷிகள் அனைவருமே, ஓம் ஸ்ரீ அனைத்து சகல கோடி பித்ருமண்டல அனைத்து சகல கோடி பித்ரு தேவதா மூர்த்திகளே, தாங்கள் அனைவரும் எங்களுடைய அன்பு தர்ப்பணத்தை நீங்கள் மனமகிழ்ச்சியுடன் மனம் குளிர ஏற்றுக்கொண்டதற்கு எங்களுடைய அன்பையும் நன்றியும் வணக்கத்தையும் சிரம் தாழ்த்தி தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தாங்கள் தங்கள் யதாஸ்தானத்திற்கு சென்று எங்களுக்கு நல்ல நிகரகம் புரிந்துவிட வேண்டுகின்றோம். தாங்கள் தங்கள் யதாஸ்தானத்திற்கு சென்று எங்களுக்கு நல்ல நிகரகம் புரிந்துவிட வேண்டுகின்றோம். தாங்கள் தங்கள் யதாஸ்தானத்திற்கு சென்று எங்களுக்கு நல்ல நிகரகம் புரிந்துவிட வேண்டுகின்றோம். சிவார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். எதுவும் எங்களுடையது அல்ல, அனைத்தும் உங்களுடையதே அருளாளா அருணாச்சலா. எதுவும் எங்களுடையது அல்ல, அனைத்தும் உங்களுடையதே அருளாளா அருணாச்சலா. எதுவும்
தம்பி.
எங்களுடையதல்ல.